வணக்கம் இசையின் உறவுகளே, நான் இப்போ உங்களுக்கு லைவ்ல ஒரு பவர் ஆம்ப் வந்து லைவ்ல காட்டிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இந்த பவர் ஆம்ப் எதுக்கு யூஸ் பண்றாங்க அப்படின்னா, சப் ஊஃபருக்கு அந்த பேஸ் சவுண்டை பூஸ்ட் பண்ணி கொடுக்குற ஒரு பவர் ஆம்ப். இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான சைஸ் தான். இது வந்து ஒரு முக்கால் அடி இருக்கும், இது ஒரு ஒரு அடி, அவ்வளோதான். ரொம்ப ஒன்றும் பெருசெல்லாம் கிடையாது, ஒரு மீடியமான சைஸ். இப்போ நான் இதை எதுக்கு நான் உங்களுக்கு லைவ்ல காட்டுறேன் அப்படின்னா, ஒரு சில நண்பர்கள் கமெண்ட் செக்ஷன்ல என்ன கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒருத்தரை குறை சொல்வதுக்கு முன்னாடி நீங்க அவங்ககிட்ட இருந்து ப்ராடக்ட் வாங்கி லைவ்ல நீங்க சொல்லுங்க, சும்மா வாய் மொழியா எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்ட்டு ஒரு சில கமெண்ட்ஸ்ல நான் பார்த்தேன். இப்போ இந்த வீடியோல வந்து அவங்க இருக்கிற ஆளுகள் நம்ம குறை சொல்றதுக்காக நான் அந்த வீடியோ போடலை. ஓப்பனாக நான் வந்து இதில் வந்து வெளிப்படையாக நான் சொல்றேன், குறை சொல்றதுக்காகவோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. உடனே கமெண்ட் செக்ஷன்ல போடுவாங்க நம்ம ஆளுக. சரி, நீங்கள் என்ன போட்டாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. நான் தான் சொல்லிட்டேன்ல, சரிங்களா? சமூக வலைதளத்தில் பேச ஆரம்பிச்சிட்டோம்னா வெக்கமான சூடு சோரணம் எதுவுமே இருக்கக்கூடாது, சரிங்களா? உடனே கமிஷன் வாங்கிட்டா அப்படின்ட்டு நிறைய பேர் கிளப்பிடுவாங்க. இது வரைக்கும் நான் யார்கிட்ட ஒரு பத்து பைசாவோட நான் வாங்கினது இல்லை. நான் வேணா ஏமாந்துருக்கேன், ஓப்பனாக சொல்கிறேன். நான் வேணா நம்பிக்கையின் பேரில் நிறைய பேர் நான் ஏமாந்துருக்கேன் தவிர இது வரைக்கும் நான் யார்கிட்ட ஒரு பைசாவோட நான் வாங்கினது கிடையாது. இது என்னால் எங்கே வேணால் நான் ப்ரூஃப் காட்ட முடியும். சில இல்லை உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருந்தோட எனக்கு நீங்கள் சேலஞ்சு கூட எந்த ஒரு யூடியூபராஸாக இருந்தாலும் சரி நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம். அதே மாதிரி நாங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா உடனே போட்டிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு கமெண்ட்ஸ் பார்த்தேன், சதுரங்க வேட்டை காந்தி பாபு நீங்கள் தான் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு அந்த படத்தை போய் ஃபுல்லாக பாருங்க, காந்தி பாபு யார், நாங்கள் யார் அப்படின்னு. காந்தி பாபு அப்படிங்கிறது ஒரு எம்எல்எம் நிறுவனத்தோட ஓனராக அதில் வந்து நடிச்சிருப்பார். சரி, அவர் என்ன பண்ணுவார், ஒரு சால்ட் வாட்டரை, சாதாரண ஒரு பாத்ரூம் இருக்கிற வாட்டரை, உப்பு தண்ணியை போய் அவர் சேல்ஸ் பண்ணுவார். பட் நாங்கள் வந்து நாங்கள் வந்து அதில் வந்து ஓனர்லாம் கிடையாது. நானும் ஒரு மக்களோட மக்களாக நாங்கள் ஜாயின் பண்ணி அதில் ஒர்க் பண்ணுறோம். முன்னாடிலாம் நாங்கள் அதெல்லாம் ஒர்க் பண்ணோம். முன்னாடி மீன்ஸ் அந்த எஸ்பிஓ அந்த மாதிரிலாம் நாங்கள் ஒர்க் பண்ணோம். நாங்களும் ஒரு வாடிக்கையாளராக தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம். அதில் நாங்களும் பணம் கட்டுறோம், நண்பர்களும் ஜாயின் பண்ணி பணம் கட்டுறாங்க. வர்றது வரைக்கும் லாபம். சரிங்களா? இப்போ எல்லாம் அந்த மாதிரி நிறுவனம் நாங்கள் பண்ணுறதில்ல, ஒரு ஜெனியூவான ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணுறோம். அப்படி பார்த்தா நீங்கள் சதுரங்க வேட்டை பண்ணுறது அப்படி பார்த்தா நீங்கள் அப்போ ஏன் அமேசான் ப்ராடக்ட் எல்லாமே எதுக்கு வந்து ரெஃபர் பண்ணுறாங்க? அது ஒரு மார்க்கெட்டிங் தானே. அப்போ தேவையில்லையே. சரிங்களா? ஒரு மா ஒரு நீங்கள் இந்த பொருள் நல்ல பொருள் சூப்பர் பொருள் அப்படி இப்படின்னு வீடியோ போட்டு அந்த அமேசான் ப்ராடக்ட்ல ரெஃபர் கொடுத்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இது என்ன இது என்ன சொல்கிறது? அப்போ அப்போ இதில் யார் காந்தி பாப்பு? வாங்குறவங்க காந்தி பாப்பா, இல்லை அதை ரெஃபர் பண்ணுறவங்க காந்தி பாப்பா, இல்லை இதோட அமேசானோட ஓனர் காந்தி பாப்பா? அப்போ நீங்கள் அதை டிசைட் பண்ணணும். சும்மா இது ஒரு சம்மந்தம் இல்லாமல் வந்து கமெண்ட் செக்ஷன் பண்ணக்கூடாது. சரி, அது நீங்கள் என்ன பண்ணாலும் அது வந்து நான் எந்த ஒரு கமெண்ட் செக்ஷன் நான் வந்து டெலிட்டே பண்ண மாட்டேன். நீங்கள் அதில் பேட் கமெண்ட்ஸாக கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு நல்ல கமெண்ட்ஸ் இருந்தாலும் சரி, நான் டெலிட் பண்ணவே மாட்டேன், அப்படியே இருக்கும். நீங்கள் வேணால் சேலஞ்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, அப்படியே எந்த ஒரு கமெண்ட்ஸை நான் வந்து ரிமூவ் பண்ண மாட்டேன். சரிங்களா? சரி, ஓகே, அது ஒரு பக்கம் போகட்டும். இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து யாரையுமே குறை சொல்றதுக்காக இல்லை, இது வந்து நேற்று நடந்த சம்பவங்களுக்காக நான் அந்த வீடியோ உங்களுக்கு லைவ்ல பண்ணுறேன். இந்த இந்த மாதிரி மோசடி அப்படிங்கிற இந்த மாதிரி Scam பார்த்தீங்கன்னா மோசமான Scam தான் நான் சொல்லுவேன். ஓப்பனாக சேலஞ்சாக நான் சொல்கிறேன். உண்மையிலே இது எப்படி சொல்கிறது எனக்கு தெரியல. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா யாராவது டெக்னீஷியன் இருந்தீங்கன்னா இது உண்மையாகவே சரியா, அவங்க பண்ண Scam சரியா இல்லை இது வந்து வேறு வழி இல்லையா அப்படிங்கிற நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லணும். எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? அதே மாதிரி எந்த ஃபீல்டுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை. பட் இருந்தாலும் இதை வந்து நான் என்ன நான் எதுக்காக நான் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. அதாவது இது நேற்று நடந்த சம்பவம். எங்கள் வீட்டில் இருந்து எங்கள் தெருவிலிருந்து இங்கே ஒரு முந்நூறு மீட்ரு முந்நூறு மீட்ரு முந்நூறு கிலோமீட்டர் கிடையாது, முந்நூறு மீட்ரு தாண்டி ஒரு காலனி வீடு, காலனி தெருவுன்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? அங்கே நம்முடைய ஒரு ரிலேட்டிவ் வந்து அங்கே வந்து அவங்க ஒரு ஒர்க் பண்ணுற, என்ன ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறாங்க. சென்ட்ரிங்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பலகை அடைக்கிறது, புது புது வீட்டுக்கு இந்த சீலிங்கில் வந்து அடைப்பாங்க, சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறாங்க. சரிங்களா? அவங்க வந்து என்னுடைய சேனலை எப்பயோ பார்த்துருக்குறாங்க, இந்த இந்த யூடியூப் சேனலை பார்த்துருக்குறாங்க, ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்துருப்பாங்க போல். என்னோடய வாய்ஸை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, என்னோடய வாய்ஸை கரெக்டாக கண்டுபிடிச்சோடனே அது பக்கத்தில் தான் அந்த கா அந்த தெருவில் மெயின்ல இருக்கிறது பஞ்சாயத்து ஆஃபீஸ் இருக்குது. அங்கே என்னுடைய மிஸ்ஸஸ் ஒர்க் பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு இவங்க என்கொயரி பண்ணியிருக்கிறாங்க, இந்த மாதிரியே அவங்க வீட்டுக்காரர் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாரா அப்படின்னாரு. அவங்க ஆமாம் அப்படின்ட்டு எல்லாமே சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நேற்று காலையில் வீட்டுக்கு வந்துட்டார். பைக் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்து இந்த ஆம்பை கொண்டு வந்தார். சரிங்களா? ஆம்பை கொண்டு ஆம்பை கொண்டு வந்து ஒரு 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 அஞ்சு நிமிஷம் பேசணும். நான் உங்கள் யூடியூப்பில் பார்த்தோன்னே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். சரிங்கண்ணா அப்படின்னே என்னென்ன சொல்லுங்க அப்படின்னா, தம்பி இதை வந்து எனக்கு ஹம்மிங் சவுண்டு வருது, இது எனக்கு சரி பண்ணி கொடுங்க, ட்ரை பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அவர் வந்து ஒரு ஒரு பன்னெண்டு தான் முடிச்சிருக்கிறாரு, ரொம்ப ஒன்றும் கிடையாது. சரிங்கண்ணா நீங்கள் வச்சுட்டு போங்க, நான் டியூட்டி கிளம்பிட்டேன், நான் ஈவினிங் வந்து நான் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்ட்டு நான் வந்து ஃபோன் நம்பர் கொண்டு நான் செக் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டு நான் ஃபோன் நம்பர் வாங்கிட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறம் நான் வாங்கி இதில் வச்சுருந்தேன். அப்புறம் நான் டியூட்டி முடிச்சுட்டு ஈவினிங் கரெக்டாக ஒரு நாலு மணி ஒரு மீட்டிங் இருந்துச்சு, முடிச்சுட்டு நாலு மணிக்கு நான் வீட்டுக்கு வந்து அப்போ ஒரு வீடியோ போட்டேன். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸில் சார் நீங்கள் அந்த கேலிப்ரேஷன் சம்மந்தம் வீடியோ எதுக்கு லைவாக போடுங்க லைவாக போடுங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. எனக்கு லைவாக போடக்கூடாது எனக்குன்னு ஆசையாக நான் அதை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்தேன். எப்போ லைவாக இப்போதைக்கு போட முடியாது, என்ன ரீசன் அப்படிங்கிறது ஒரு ப்ரீவியஸ் வீடியோ நான் போட்டேன். ஏன்னா என்னோட AVR RECEIVER கொஞ்சம் அந்த ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி போட்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. அதை நான் சரி பண்ணோன்னா உங்களுக்கு நான் லைவாக எப்படி கேலிப்ரேஷன் பண்ணலாம், நீங்கள் போய் தேவையில்லாமல் பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம் தேவையில்லாமல் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நீங்கள் வேணால் பாருங்கள், அதுக்கு ஒரு ரீசன் சொல்லிட்டேன். சரிங்களா? அதுக்கப்புறம் நான் இதை ஓப்பன் பண்ணேன்.
அதுக்கப்புறம் வீடியோ போட்டு முடிச்சுட்டு சரி இந்த ஓப்பன் பண்ணி பார்ப்போம்ட்டு நான் ஃபஸ்ட்டு செக் பண்ணேன். ஏன்னா எனக்கு வீட்டு கீழே, நான் இப்போ இருக்கிற மாடி மாடி கீழே நான் வந்து ஹோம் தேட்டர் வச்சுருக்கேன் செவன் பாயிண்ட் டூ. இப்போ AVR receiver மட்டும் இல்லை, இப்போ ஸ்பீக்கர் மட்டும் நான் அதை செக் பண்ணேன். மொபைலில் இருந்து ஆசிஸ் கேபிள் வச்சு நான் செக் பண்ணி பார்க்கல, ஹம்மிங் சவுண்டு வரத்தான் செஞ்சு. ரொம்ப டர்னு ரொம்ப ஒரு சவுண்டு இருந்துச்சு. சரிங்களா? என்ன ரீசன் பார்க்கல, அவங்க வந்து பவர் கார்டு வந்து ரெண்டு பின்னு தான் கொடுத்துருந்தாங்க. நியூட்ரல் பேஸ் நியூட்ரல் தான் கொடுத்துருந்தாங்க. நான் அதை த்ரீ பின்னாக போட்டு த்ரீ பின் போட்டு என்கிட்ட இருக்கும் எப்போவுமே வச்சுருப்பேன். த்ரீ பின்னாக போட்டு நான் ஒரு எர்த்து கொடுத்தேன். பாடியில் இருந்திருக்கா ஒரு பாடியில் ஒரு எர்த்து கொடுத்துட்டேன். இதை நான் பண்ணேன். பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து ஹம்மிங் சவுண்டு ஓரளவுக்கு ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. சரிங்களா? ஏ இது பொய் சொல்லான்னு சொல்ல நினைக்காதீங்க. இங்கே பாருங்கள், நான் எப்போவுமே இது வச்சுருப்பேன். இந்த இருக்கா என்னோடய வீட்டில் நான் எப்போவுமே சால்ட்ரிங் வந்து எப்போவுமே பிளக் நான் பண்ணி வச்சுருப்பேன். சரி, இப்போ கூட அது ஆனில் தான் இருக்குது. நான் வேணா அதை ஆஃப் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஓகே, அதை நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் இதில் வந்துட்டேன். ஓகே, வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் அது ஹம்மிங் சவுண்டு சரி பண்ணிட்டேன். சரி பண்ணிவிட்டு அவர்கிட்ட ஃபோன் போட்டேன். ஏன்னா அவங்க இதை நான் சரி பண்ணிட்டேன். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஃபேனோட சவுண்டு தான் கொஞ்சம் இருக்கும், அது எப்பயும் போல் இருக்கிறதான். நீங்கள் இப்போ சூப்பராக இருக்கும், நீங்கள் எடுத்து போங்க அப்படின்னேன். தம்பி நான் காலைல வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டார். அதாவது இன்னைக்கு காலையில் அவர் இன்னும் வரல, டியூட்டிக்கு போயிட்டார். சரிலாம், இன்னும் வரல, மேக்ஸிமம் ஈவினிங் வருவார். நான் அதுக்கப்புறம் அவர்கிட்ட கால் பண்ணேன். நேற்றே நான் கால் பண்ணல, சில விஷயங்கள்லாம் கேட்டேன். ஏன்னா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் தானே. அப்படிங்கள எங்கே வாங்கினீங்க, எவ்வளோக்கு வாங்கினீங்க அப்படின்ட்டு கேட்டதுக்கு அவர் வந்து சில டீட்டெயிலாம் சொன்னார். ப்ரைஸ்ன்னு சொன்ன போதுமே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ப்ரைஸ்ன்னு சொன்னோடனே அவர் ஒன்றுமே தெரியாத பாவம், அவருக்கு தேவை சவுண்டு நல்லா டம்மு டம்மு டம்முன்னு கேட்கணும், பக்கத்து வீடு இருக்கிற சட்டி ஒட்டியில எல்லாம் உடையணும், மண்பாண்டை எல்லாம் உடையணும். அவருக்கு அது ஒரு ஆசை. சரிங்களா? நம்மளை மாதிரி ஒரு பைத்தியம் வச்சிடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் சவுண்டுக்கு, சஃப் ஒரு சவுண்டுக்கு அவர் ரொம்ப அடிக்ட். அவர் பேசல எனக்கு தெரிஞ்சு. நல்லா கொஞ்சம் வீடு கட்டது கொஞ்சம் ஒரு பெரிய ரூம் தான். சரிங்களா? ஆ வாங்கணும்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கினேன். அப்படி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. இது இது பதிமூணாயிரம் ரூபா ப்ளஸ்ஸு கொரியர் சார்ஜோடு சேர்த்து வாங்கியிருக்கு. ஒரு பதிமூணு பதினாலுன்னு வச்சுக்கோங்களேன். இதோட மொத்த ரேட்டு பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் பதினாலாயிரம் வாங்கினீங்களா, பதிமூணாயிரம் சொன்னார். என்னண்ணா இது போய் பதிமூணாயிரம் வாங்கிறீங்க அப்படின்னு, யார்கிட்ட வாங்கினீங்க, எந்த ஊர் அப்படின்னு கேட்டேன். எங்கள் நம்ம முறமுல எது வாங்கினீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லைன்னா நான் ஒரு யூடியூபர் பார்த்தேன், எனக்கு வந்து ஒரு சஃப் தான் வச்சுருக்கிறேன், ஆனால் சவுண்ட் அந்த அளவுக்கு ஒன்றுமே இல்லை, நான் அதனால் யூடியூபர்கிட்ட நான் ரெண்டு மூணு வாட்டி விசாரித்தேன். அதுக்கப்புறம் இந்த யூடியூபர் அப்போ பேர் சொன்னா பேர் சொன்னார். எனக்கு வந்து அந்த நம்பர் ஃபோன் நம்பரு கிடைக்குமா அப்படின்னு நான் கேட்டேன். நான் இருக்கேன், நான் நான் உங்களுக்கு அனுப்பட்டுமா அப்படின்ட்டு அவர் லைவ்லேயே சொன்னார். நான் ஃபோன் நம்பர் சொன்னார். எந்த யூடியூப் சேனல்னா அவர் வந்து பேரும் சொல்லிட்டார். நான் அந்த யூடியூப் பேரெல்லாம் நான் சொல்லலை, சொல்ல விரும்பலை. அது எதுக்கு நமக்கு தேவையில்லாது. இல்லை என்னுடைய சேனல் அந்த யூடியூபர் பார்த்து என்னை பற்றி என்ன சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்களும் நானும் பேசின ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது. சரி, அதுக்காக நான் அதெல்லாம் பப்ளிஷ் பண்ண எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, அது நமக்கு தேவையில்லாது. ஏன்னா நீங்கள் ஆசைப்படுங்க. நான் இது வந்து எல்லா டெக்னிக்ஸும் நான் சொல்லலை, ஒரு சில டெக்னிக்ஸ் இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து ஸ்கேம்லேயே மோசமான Scam தான் நான் சொல்லுவேன். இது வந்து இதோட ரேட்டு பதிமூணாயிரம் ரூபா. நீங்கள் ஆசைப்படுங்க, ஏன்னா உங்களுக்கு வாயு வயிறு கண்டிப்பாக இருக்குது. இந்த வேலையை தவிர வேற உங்களுக்கு இனிமேல் வேற எதுவுமே பண்ணவும் முடியாது. அது உண்மையில நான் அதை நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கிறேன். பட் இருந்தாலும் ஆசைப்பட்ட தப்பு இல்லை. ஆனால் பேராசை அப்படிங்கிற, ஏன்னா அவர் ஒரு சென்ட்ரிங் ஒர்க் பண்ணுறாரு, எந்த இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு நாளைக்கு எண்ணூறுரூவா கிடைக்கும், அதை வச்சு குழந்தை குட்டியை ஏதோ குடும்பத்தை ஓட்டிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் ஆயிரத்தெட்டு பொய் சொல்லி நான் கேட்டேன். அப்புறம் நானே அந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு கேட்டேன். எங்களுக்குள்ள நடந்த உரையாடல் அவர் கண்டிப்பாக தெரியும். இந்த வீடியோ பார்த்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கு தெரியும் நான் யார் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா அவருடைய யூடியூப் சேனலில் ஒரு பதினெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, நல்லா சேல்ஸ் பண்ணுறாரு. இன்னும் நான் அதை வந்து அவரை பற்றி எதுவுமே நான் சொல்ல விரும்பலை, சரிங்களா? ஆனால் என்னை பற்றி அவர் நெகட்டிவ் ஏதாவது பேசினாருன்னா அவர் ரெக்கார்டு என்கிட்ட இருக்குது, ஓப்பனாக சொல்கிறேன். அதுக்காக நான் அவர் என்ன பேசுறேன்னா அதை பற்றி, ஏன்னா என்கிட்ட எந்த ஒரு இது கிடையாது. என்னை பற்றி எந்த ஒரு நெகட்டிவ் எதாக இருந்தாலும் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஒரு வேளை தப்பாக இருந்தால் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. பட் இது வந்து தொடர்ந்து நடைபெற தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கக்கூடாதுக்காக தான் நான் அந்த வீடியோ பண்ணுறேன். சரி, இதோட கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க, தப்பு கிடையாது. நீங்கள் ஆசைப்படுங்க, பேராசைப்படுறது ரொம்ப ஒரு அநியாயமாக இருக்குதுன்னு நான் சொல்ல விரும்புகிறேன். சரி, நான் அந்த ஃபோன் நம்பர் வாங்கி நேற்று கரெக்டாக ஒரு ஏழைய காலுக்கு நடந்த சம்பவங்கள் இது எல்லாமே. ஏழைய காலுக்கு நான் ஃபோன் போட்டேன். ஏழு ஏழு மணிக்கு மேலே வச்சுக்கோங்களேன். நான் ஃபோன் போட்டு அவங்ககிட்ட பேசுகிறேன். சார், இந்த மாதிரி நாங்கள் இந்த ஊர்லேருந்து பேசுகிறோம். எனக்கு ஒரு நீங்கள் எங்கள் ஊரில் ஒரு ஆளுக்கு வாங்கி இதெல்லாமே இவர் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு வாரம் தான் இருக்குது, ரொம்ப எல்லாம் கிடையாது, ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே தான். நான் இப்போ சொன்னேன், இந்த மாதிரி நம்ம நண்பர் வாங்கியிருந்தார் உங்ககிட்ட, நல்லா இருந்துச்சு, எனக்கு அதே மாதிரி பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். ஆ, தாராளமாக பண்ணலாம் அப்படின்னாரு. எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டேன். என்கிட்ட பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னார். என்ன என்ன சார் நீங்கள் அவருக்கு பதிமூணாயிரம் பண்ணி கொடுத்துட்டீங்க, எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் சொல்கிறீங்களா, கொஞ்சம் இது பண்ணி கொடுங்க அப்படின்னு. இல்லை சார், உங்களுக்கு வந்து செம்மையாக இருக்கும், வந்து அட்வான்டேஜ் போர்டு நான் யூஸ் பண்ணுறேன், கிளாஸ் டி போர்டு நான் யூஸ் பண்ணுவேன், உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் சூப்பராக இருக்கும், நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள், அவர்கிட்ட எப்படி சவுண்டு வருதுன்னு கேட்டு பாருங்கள், உங்களுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு ப்ளஸ் முந்நூறு அறநூறு வாட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு என்கிட்டயே சொன்னார். ஓஹோ அப்படியா அப்படின்ட்டு, சரி சார் ஓகே, நான் ரூபா ரெடி பண்ணிட்டு நான் கால் பண்ணுறேன் அப்படின்ட்டேன். சரிங்களா, இல்லை உங்களுக்கு வேணும்னா ஒரு அட்வான்ஸ் போட்டு வைங்க, நான் அதுக்கப்புறம் நான் செஞ்சுட்டு நான் உங்களுக்கு கூப்பிட்றேன். ரெண்டே நாளுக்கு எனக்கு டைம் கூட நான் செஞ்சுட்டு உடனே நான் கூப்பிட்றேன். நீங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் சார்ஜ் தனியாக வரும், பெர் கேஜி வந்து உங்களுக்கு எவ்வளோ சொன்ன நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் சொன்னார். பெர் கேஜி அறுபது ரூபா நினைக்கிறேன், அறுபது ரூபா வரும், அது பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னாரு. நான் சரி சார், நான் வந்து எனக்கு அமௌண்ட்டு வந்ததுக்கப்புறம் நான் கண்டிப்பாக அந்த மாதம் சேலரி வரும், நான் கண்டிப்பாக ஆர்டர் போட்டுக்கிறேன் அப்படின்னாரு. அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னா, முந்நூறு ப்ளஸ் முந்நூறு அறநூறு வாட் சொன்னார். ப்ளஸ் போர்டு வந்து கிளாஸ் டி போர்டு நான் யூஸ் பண்ண கிளாஸ் டி போர்டு நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, அதுக்கப்புறம் தான் நான் ஓப்பன் பண்ணேன். சரி, இவர் சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்ட்டு. இதோட ப்ரைஸ் பதிமூணாயிரம் சொல்லியிருக்காரு. அவர் என்னென்ன சொல்கிற நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆம்போட ப்ரைஸ் பதிமூணாயிரம் ரூபா. இதோட போர்டு அவர் என்ன போர்டு யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னா கிளாஸ் டி போர்டு யூஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்னார். அதே மாதிரி இதை சப்வூஃபர் ரெண்டு நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம், டுவெல் இன்ச், சரிங்களா? முந்நூறு ப்ளஸ் முந்நூறு வாட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு இது சொல்கிறேன். யாராவது டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா இது உண்மையிலே இது ரொம்ப ஒரு மோசமான மோசடி தான். உண்மையாக இருந்தால் பண்ணுங்க, இல்லை வேற வழி இல்லை, அது உண்மைதான். அவ்வளோ ரேட் அவ்வளோ ரேஞ்சுக்கு இது வந்து சேல்ஸ் பண்ணால் தான் அவங்க ஃபேமிலி ரன் ஆகும் அப்படின்னா நம்ம அதுக்கு மேலே நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம நண்பர் சொன்ன மாதிரி வாழும் வாழ விட சரிதான். ஏன்னா அவர் ஒரு இது வந்து என்னுடைய சொந்தக்காரருக்காகவோ இல்லை என்னுடைய ஊருக்காகவோ நான் வந்து சொன்னேன், காமனாகவே நான் சொல்கிறேன். இதே மாதிரி அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு யூடியூபர் இல்லை, அவரை மட்டும் குறை சொல்லவே முடியாது. பல யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. யூடியூபர்ஸ்ன்னு பேர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் Scam தான் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்காக நம்ம எல்லாரும் சொல்ல முடியாது. ஒரு சிலர் ஓப்பனாகவே சொல்லி பண்ணுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள். இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுறது வந்து Scam பண்ணாலும் இது வந்து மோசமான Scam தான் நான் சொல்லுவேன். இதை போய் பதிமூணாயிரம் ரூபாய் என்ன சொல்லியிருக்காரு? First class D board use பண்றேன் அப்படின்ட்டு இருக்காரு. இது என்ன கிளாஸ் டி போர்டு? இங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் டி போர்டு என்னன்னு அவருக்கு தெரியுமா தெரியும் எனக்கு தெரியல. கிளாஸ் டி அப்படிங்கிறது எல்லாருமே digital board, class digital board, அந்த டி ஃபார் டிஜிட்டல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது கிடையவே கிடையாது. சரி, கிளாஸ் டி வேற. இது வந்து இவர் என்ன போர்டு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அனலாக், அதாவது கிளாஸ் ஏன்னு சொல்லுவாங்க. Class A, class A B, class D அப்படி ஒரு மூணு டைப்ல இருக்குது, எனக்கு தெரிஞ்சது சொல்றேன். சரிங்களா? அப்போ இவர் கிளாஸ் ஏ டைப் தான் யூஸ் பண்ணியிருக்காரு. இது ஒரு அனலாக் போர்டு. இதை போயிட்டு கிளாஸ் டி போர்டுனா எப்படி இது ஏத்துக்கிறது சொல்லுங்க? சரி, ஓகே. டிரான்ஸ்ஃபார்மர் உங்களுக்கு வந்து இது ஒரு முந்நூறு பிளஸ் முந்நூறு அறுநூறு கிடைக்கும் இருக்கிறாரு. இந்த டிரான்ஸ்ஃபருடைய சைஸை பார்த்தா ஒரு பெரிய சைஸாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது அதிகபட்சம் twenty four zero twenty four volt தான். காமனாக சொல்லுங்க, இது டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் அவுட்புட் கொடுக்குற, அதாவது twenty four zero twenty four. சரி, இது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்.
சில இந்த டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட்டில் அதிகபட்சம் எவ்வளோ ஆம்பியர் எடுக்கலாம் அப்படின்னா, எவ்வளோ ஆம்பியர் கொடுக்கும் அப்படின்னா அதிகபட்சமே பதினஞ்சு தான். நல்லா தெரிஞ்சு அதிகபட்சம் பதினஞ்சு தான் கொடுக்கலாம், அதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது. பதினஞ்சு, பத்து, பன்னெண்டு ஆம்பியர், எட்டு ஆம்பியர், ஆறு ஆம்பியர், அஞ்சு ஆம்பியர் இந்த மாதிரி கொடுக்கும். இது வந்து லிமிட்டே பதினஞ்சு தான். நீங்கள் பதினஞ்சு இன்ட்டு இருபத்தி நாலு போட்டிங்கனாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது வாட்ஸ் தான் இது கொடுக்கும். இதோட கெப்பாசிட்டியே முந்நூற்றி அறுபது வாட்ஸ். அப்போ முந்நூற்றி அறுபதுனா இது ஒரு நூற்றி எண்பது வாட்ஸ் கொடுக்கும், இது ஒரு நூற்றி எண்பது வாட்ஸ், அவ்வளோதான். இது வந்து ஒரு நூற்றி ஐம்பது வச்சுக்கோங்களேன். ட்ரைனேஜ் எல்லாமே நிறைய கொஞ்சம் இருக்கும், மைனஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இது ஒரு இது ஒரு நூற்றி ஐம்பது வாட்ஸ், இது ஒரு நூற்றி ஐம்பது வாட்ஸ், அவ்வளோதான். இதை கொண்டு எப்படி இது முந்நூறு இது முந்நூறு எப்படி சொன்னார் எனக்கு தெரியல. சரிங்களா? இப்போ யூஸ் பண்ணுறாரு, யூஸ் பண்ணல கம்மி சொல்கிறேன், ஆனால் ஓரளவுக்கு நல்லா இருக்கு பரவாயில்ல அப்படின்னு அவர் சொன்னார். அதுக்காக அவர் குறைலாம் சொல்ல, உங்கள்கிட்ட அந்த அந்த வாங்கியிருக்கிறாரு இந்த போர்டு, இந்த ஆம்ப் வாங்கி குறையெல்லாம் சொல்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்கு பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு அப்படி தான் சொல்லியிருக்காரே தவிர, ஆனால் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன எதுவுமே இதில் உண்மை கிடையாது. நீங்கள் சொன்ன டிரான்ஸ்ஃபார்மர் வந்து அப்படி பார்த்தா இதில் ஒரு ஃபார்ட்டி எயிட் வாட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிருக்கணும், ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கணும். சரி, அப்படி இல்லை எஸ்எம்பி எஸ்எம்பிஎஸ் போர்டு யூஸ் பண்ணுவாங்க. எஸ்எம்பிஎஸ் வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி எயிட் ஆம்பியர் வந்து இதில் கூட வரும். ஆம்பியர் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆம்பியர் வேணும். அப்போ தான் இருபது ஆம்பியர் இல்லை முப்பது ஆம்பியர் வந்தால் தான் உங்களுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். சரி, ஃபார்ட்டி எயிட்டு ஒரு இருபது ஆம்பியர்ஸ் இருந்தால் போதும், உங்களுக்கு வந்து அறநூறு வாட்ஸ் அழகாக எடுக்கலாம். Three hundred plus three hundred அழகாக கிடைக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் சொன்னது இதில் எதுவுமே தப்பு இல்லை, உண்மையே கிடையாது. ஒரு பொய்யை சொல்லி ஒரு ஒன்றும் தெரியாத நண்பருக்கு நீங்கள் இதை வந்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா இது ஸ்கேமா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சதோட ப்ரைஸ் எனக்கு நல்லாவே தெரியும், எவ்வளோ இதுக்கு ஒர்த் ஆகும் அப்படிங்கிறது. இதை நான் வெளிப்படையாக சொல்ல விரும்பலை. சரிங்களா? இதை அதிகபட்ச ரேட்டுக்கு எவ்வளோ வாங்கலாம் அப்படிங்கிறது நீங்களே இந்த திங்க் பண்ணி கமெண்ட்ஸில் போடுங்க. அதுக்காக இதை வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியுமா அப்படின்னா அது அவ்வளோலாம் பண்ண முடியாது கண்டிப்பாக. இது மூவாயிரம் ரூபாய், இது வந்து சேல்ஸ்க்கு நான் சொல்கிறேன், மூவாயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம்னா கண்டிப்பாக அவருக்கு நஷ்டத்தை உண்டாக்கும். ஒரு இப்போ நாலாயிரம் ரூபான்னா ஓகே, அது அவருக்கு அந்த லாபம் எதிர்பார்த்த லாபம் இருக்காது. சில இதோடைய ப்ரைஸ்ன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எனக்கு தெரிஞ்சு ஒரு அது எவ்வளோ நம்ம வேண்டாம், அது தேவையில்லாதது. பட் இது வந்து என்னை பொறுத்தளவு பதிமூணாயிரம் ரூபா அப்படிங்கிறது இது என்ன சொல்கிறது, மூணு மடங்கு நாலு மடங்கு, இது ரொம்ப ஒரு Scam, மிகப்பெரிய Scam தான் நான் சொல்வேன். சில இல்லை நீங்கள் சொல்கிறது ஏதாவது ஒரு உண்மை இருந்தால் கூட சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு போகலாம். சில பதிமூணாயிரம் ரூபாய்க்குன்னு வச்சுக்கோங்களேன், ஏ அப்பா தரமான சூப்பரான நாற்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்கல்ல ஆம்பு, இந்த பவர் ஆம்பு. நம்ம வந்து இப்போ இந்த பதிமூணாயிரக்கு அருமையான ஒரு, நான் அதெல்லாமே அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். எவ்வளோக்கு பண்ணலாம், எவ்வளோக்கு சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அது கிளாஸ் பியில் ஹம்மிங் சவுண்ட் இல்லாமல் ஒரு பக்காவான குவாலிட்டியில் சூப்பராக பண்ணலாம். உண்மையில ப டென் தௌசண்ட் இருந்தா டேய் நீ வாயிட்டு சொல்ல ஃபஸ்ட்டு செஞ்சு காமி அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. போட்டின்னு வந்துட்டால் கண்டிப்பாக நான் இறங்கிடுவேன், அதில் மாட்டுக்கிறதே இல்லை. கொஞ்சம் எனக்கு டைம் வேணும். சில நிறைய பேர் ஏன்னா இன்னும் கொஞ்சம் நான் அனலைஸ் பண்ணணும், மார்க்கெட்டில் எப்படிலாம் போகுது, எந்த மாதிரி போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். ஏன்னா இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. பட் இந்த மாதிரியா இருக்கையில் அது நம்ம என்ன சொல்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நான் இது வரைக்கும் எந்த போர்டுமே எதுவுமே நான் சேல்ஸ் பண்ணல, சரிங்களா? எதுவுமே சேல்ஸ் பண்ணல. ஸோ அதனால் தயவு செய்து இதெல்லாம் ரொம்ப ஓவரான ரேட். அது தெரிஞ்சே நான் சொன்னேன். என்ன பண்ணியிருக்காரு, சிக்னல் அந்த பேஸ் சிக்னல் எடுத்து கெய்னருக்கு வந்திருக்குது. சரிங்களா? இது கெய்னருக்கு, இந்த கெய்னர் போர்டு எவ்வளோன்னு உங்களுக்கே தெரியும், டெக்னீஷியன் உங்களுக்கு தெரியும். கெய்னர் போகுது, கெய்னர் இருந்து மாஸ்டர் வால்யூம் போகுது, மாஸ்டர் கண்ட்ரோல் போகுது, மாஸ்டர் கண்ட்ரோல் வந்து ரெண்டு போர்டுக்கு போகிறது. இந்த ரெண்டு போர்டு வந்து அவுட்புட்டு ஸ்பீக்கருக்கு போகுது, அவ்வளோதான். ஒரு ஸ்பேனு, சாரி ஃபேனு, ஒரு ஏன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருவீங்க. சரி, ஓகே, அதை விடுங்க. ஸோ அதனால் தயவுசெய்து இந்த இந்த யூடியூபர்ஸ், அதாவது இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுற யூடியூபர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஆசைப்படுங்க, தப்பு இல்லை. பேராசை எனக்கு பொறுத்தளவு வேண்டாம்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? நன்றி நண்பர்கள். இனிமேல் வர வீடியோக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு நான் லைவாகவே, ஏன்னா நிறைய பேர் சொல்கிறீங்களா லைவாக பண்ணுங்க, எதாக இருந்தாலும் லைவாக கொடுங்க அப்படின்ட்டு, முடிஞ்ச அளவுக்கு நான் லைவாக நான் ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.